ஒரு நாள் மகரிஷி நாரதர், விஷ்ணு பக்தரும் தூதரும், விஷ்ணுவின் வாகனமான கருடனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். கருடா, நீ ஸ்ரீமன் நாராயணனுக்கு மிகவும் உற்றவன். ஆனால் ஏன் கோயில்களில் நீ மட்டும் வெளியில் இருக்கிறாய்? கோயிலுக்குள் உனக்கு இருக்க இல்லை. இதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு கருடன் மெதுவாக சிரித்துவிட்டு தன் காரணத்தை விளக்கினார். நாரத முனிவரே, என் பொறுப்பும் தர்மமும் இதுதான். நான் ஸ்ரீமன் நாராயணனின் வாசலில் இருப்பது எவரேனும் கோயிலுக்குள் நம்முடைய பெருமாளை தரிசிக்கச் செல்லும் போது அவர்கள் முறையாக இருக்கிறார்களா, அவர்களுடைய மனது தூய்மையாக இருக்கிறதா என்பதை கண்காணிக்கத்தான். நான் விஷ்ணுவுக்கு அன்பு கொண்டவர்களையும் உண்மையான பக்தர்களையும் மட்டுமே உள்ளே அனுமதிக்கிறேன். அடையாளம் பார்க்காமல் யாரும் இறைவனை தரிசிக்க முடியாது. நல்ல எண்ணம் உள்ளவர்கள் மட்டுமே கோயிலுக்குள் செல்லலாம். திருட்டு, அகங்காரம், பொய், நியாயமற்ற பணம் ஆகியவற்றுடன் வந்தவர்கள் கோயிலுக்குள் சென்று வழிபட்டால் அது பயனில்லாததாகும். அவர்கள் மனதை சுத்தமாக்கிய பின்னரே இறைவனை உண்மையாக அணுக முடியும். நான் கோயிலின் வாசலில் இருப்பதன் மூலம் அனைத்து தீய எண்ணங்களையும் வெளியே விட்டுவிட்டு பக்தர்கள் உள்ளே செல்லும் வழியை ஏற்படுத்துகிறேன். இந்த பதிலை கேட்ட நாரதர் பெரும் மகிழ்ச்சி அடைந்து, உன்னுடைய பணி மிகவும் உயர்ந்தது கருடா என்று பரவசமடைந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.